DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று உணவே மருந்து நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது கிவி பற்றி தான். இந்த கிவி பழம் அப்படின்றது பல்வேறு விதத்தில் சாப்பிட்டுட்டு வராங்க. சாலட்ஸில் சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் ஃப்ரூட் கஸ்டர்டாக செஞ்சும் சாப்பிட்றாங்க. இந்த கிவியை நம்ம எடுத்துக்கிறது மூலமாக அதிகமான நியூட்ரியன் பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும். இந்த கிவியோட தோற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா மேலே வந்து ஒரு ப்ரௌன் கலர் நேரத்தில் இருக்கும். ஆனால் உள்ளே வந்து நல்ல பிரைட்டான ஒரு பச்சை நிறத்தில் கூட வந்து குட்டி குட்டி சீட்ஸோடு இருக்கும். இதோடைய சுவையும் வந்து பார்த்தோம்னா புளிப்பு தன்மை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். புளிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய எல்லா உணவுலையும் வந்து பார்த்தோம்னா வைட்டமின் சி கண்டென்ட் அதிகமாகவே இருக்கும். ஸோ புளிப்பாக நம்ம எந்த ஒரு உணவு எடுத்துக்கிட்டாலும் இதில் வைட்டமின் சி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை புளிப்பான உணவு அதிகமாக சாப்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது அப்படின்னா ஒருவேளை உங்களுக்கு வைட்டமின் சி டெஃபிஷியன்சி இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ஒரு கிவி பழத்தை நம்ம சாப்பிட்றது மூலமாக ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா வெறும் அதில் ஒரு 80 கிலோ கேலரிஸ் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இதனால் நமக்கு ஹை கேலரியாக வந்து எதுவும் சேர போகிறது கிடையாது. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின்ஸ் மினரல்ஸ் தான் அதிகம். புரோட்டீனும் ரொம்ப குறைவு, ஃபேட்டும் வந்து இதில் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. வைட்டமின்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வைட்டமின் சி தான் இதில் அதிகமாக இருக்குது. அதாவது நம்ம உடலுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ வைட்டமின் சி தேவையோ அதை விட 5% அதிகமாகவே வந்து வைட்டமின் சி இந்த கிவி பழத்தில் இருக்குது. ரெண்டாவது வைட்டமின் இ. வைட்டமின் ஈயும் வந்து நம்ம ஸ்கின் ஹெல்த்துக்கு மற்றும் இம்யூன் சிஸ்டமுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதுவும் இதில் இருக்குது. நம்ம நிறைய உணவு பார்த்தும் அதில் அதிகமாக தெரியாத ஒரு வைட்டமின் என்ன அப்படின்னா வைட்டமின் கே. அந்த வைட்டமின் கே வந்து இந்த கிவி பழத்தில் ரொம்ப சுலபமாக நமக்கு கிடைக்கும். இந்த வைட்டமின் கே நமக்கு எதுக்கு தேவை அப்படின்னு பார்த்தோம்னா ஏதாவது ஒரு சின்ன காயம் ஏற்பட்டாலும் அங்கே வரக்கூடிய ரத்தம் வந்து நிற்கணும் அப்படின்னா அங்கே ரத்தம் கட்டணும். அந்த ரத்தம் கட்டுறதுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் இந்த வைட்டமின் கே. ஒருவேளை வைட்டமின் கே டெஃபிஷியன்சி இருக்குது, இல்லை வைட்டமின் கே வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னும் பொழுது இந்த ரத்தம் கட்டுற ப்ராசஸ் வந்து நடக்காது. அப்போ ரத்தம் வந்து அதிகமாக வந்து லாஸ் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வைட்டமின் கே அப்படின்றது ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற ஒரு விஷயமா இருக்குது. இது கூடவே புரோட்டீன் இருக்குது. அதே மாதிரி பொட்டாசியம், மெக்னீசியம், அயர்ன், சோடியம் இது எல்லாமே இதில் அதிகமாக இருக்குது. இதில் சாப்பிட்றது மூலமாக ஒரு சில யூனிக் பெனிஃபிட்ஸும் நமக்கு கிடைக்குது. முதல் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டைஜஷன்.
ஜீரணத்துக்கு இது எப்படி உதவியாக இருக்கும்? நார் சத்து மூலமாக ஜீரணத்துக்கு இது உதவுறதை தாண்டி இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு என்சைம் ஆக்டினிடின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆக்டினிடின் என்சைம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்க புரோட்டீனை ரொம்ப சுலபமாக உடைச்சி தர்றதுக்கு உதவியாக இருக்குது. அந்த பிரேக் டவுன் மூலமாக ஜீரணம் ரொம்ப ஈஸியாக நடக்குது. அதனால் நம்ம உணவுக்கு அப்புறமா ஒரு கிவி பழம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஜீரணம் ரொம்ப அதிகமாக ஆகிறதுக்கும் ரொம்ப ஈஸியான ஒரு டைஜஷன் ப்ராசஸ்க்கும் உதவியாக இருக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தூக்கத்தை அதிகரிக்க ஒரு உதவியாக இருக்குது. ஒரு பழம் வந்து நம்ம பெட் தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்துக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம செரட்டோனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோனை அதிகரித்து கொடுக்கும். இந்த செரட்டோனின் ஹார்மோன் எதுக்கு பயன்படுது அப்படின்னா நம்ம தூக்கத்தை அதிகரிக்கிறதுக்கு இந்த செரட்டோனின் உதவியாக இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு கிவி பழம் எடுத்துக்கல அப்படின்னாலும் ஒரு வாரத்துக்காச்சும் ஒரு கிவி பழம் எடுத்துக்கிறது மூலமாக அதோடைய பெனிஃபிட்ஸ் நமக்கு ரொம்ப அதிகமாகவே கிடைக்குது. இது கூடவே இதில் இருக்கக்கூடிய டைஜஷனோட குட் இம்யூன் ஹெல்த்தும் கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது எப்படி உதவியாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ இது ரெண்டுமே வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்குது. அதனால் இது பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட்றனாலேயே நமக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. எந்த விதமான இன்ஃபெக்ஷன், எந்த விதமான ஃப்ளூ, ஃபீவர் எது வந்தாலும் ஒரு கிவி பழம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி கிடைச்சிரும். இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சியோடைய அளவுகள் ஒரு நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரஞ்சு பழத்திலிருந்து அதிகமான வைட்டமின் சியாக தான் கிடைக்குது. அதனாலேயே நம்ம வைட்டமின் சி அதிகமாக வேணும் அப்படின்னும் போது ஆரஞ்சுக்கு பதிலாக கிவி பழமும் எடுத்துக்கலாம். கிவிக்கு ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கொய்யா பழமும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு கிவி அப்படின்றது மூலமாக நமக்கு ஸ்லீப் பெனிஃபிட்ஸும் கிடைக்குது, டைஜஷன் பெனிஃபிட்ஸும் கிடைக்குது. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.